யாரோட பைத்தியக்காரன் சொல்ற?
மிஸ்டர் தில்லராஜன், இதற்கு மேல் ஒரு அடி நகர்ந்தாலும் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது.
ஏய், உன்ன
நான் மனிதனுக்கு மனிதன், மிருகத்திற்கு மிருகம்.
ஏய், போலீஸ்காரனே மிரட்டுறியா? கை வாங்கிட்டேல, கைய வாங்கிட்ட. டேய், காலையில வந்து உனக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் பாருடா. உன்னை கமிஷனர் முன்னாடி வச்சு நாலு பேர்கிட்ட சொல்லி உன் கையக்கால இடமாத்தி வைக்கல, என் பேர் தில்லா இல்லடா. டேய், என்ன பார்த்தா கையை நீட்டுற நீ? உன்னை நான் காலையில வச்சுக்கிறேன்டா. அது வரைக்கும் குடிக்க தண்ணி கூட இல்லாம இந்த ரூம்ல கடந்து சாவுடா நீ, சாவுடா ராஸ்கல். கைய வைக்கிற போலீஸ்கார மேல, ராஸ்கல் ராஸ்கல். வர்றேன்டா வர்றேன்டா நாளைக்கு. போடா போடா போடா. ம், என்னடா முறைக்கிற? போலீஸ்காரனை கையால தெரிஞ்ச புத்திசாலின்னு சொன்ன, இப்ப எங்கடா போச்சு அந்த புத்திசாலித்தனம்? ஏய், பேசுடா பேசு. ஐயா கிட்ட ரொம்ப மரியாதையா பேசணுமா? இல்லன்னா கிழிச்சிடுவியா கிழிச்சு? ஓய், என்னடா எந்த ரியாக்ஷனுமே இல்ல? இப்படி அமைதியா இருந்தா நான் பேசி பேசி ஓஞ்சு போய் உன்னை விட்டுருவேன் நினைச்சியா? ம், அது நடக்கவே நடக்காது. இது எந்த இடம்னு தெரியுமா? என் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த இடம் கிடையாது, என் சொந்த கஸ்டடி. உன்ன மாதிரி முரண்டு பிடிக்கிறவன், முறைச்சு பார்க்கிறவன், மோதி பார்க்கிறவன் எல்லாம் இங்கதான் கொண்டு வந்து லாடம் கட்டுவன்டா. இந்த இடத்துக்கு உருப்படியா வந்த எத்தனை பேரு ஒண்ணுமில்லாம போயிருக்காங்க தெரியுமா? அதனால நீ என்ன பண்ற, விடியறதுக்குள்ள தொல்காப்பியனும் அபியும் எங்க இருக்காங்கிறத என்கிட்ட சொல்ற. இல்ல நீ என்ன கதியாவ, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், சொல்லுடா சொல்லுடா, டேய் சொல்லுடா. ஏய், எங்கடா அந்த ரெண்டு பேரும்?
உடையை விடுங்கள்.
உடையை விடுவதா? ம், நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லல, நீ உயிரையே விட்டுற வேண்டியதுதான்.
உண்மையும் உயிரும் ஒரு முறைதான் போகும். அதுவும் அதற்கு என் அனுமதி வேண்டும். இப்படி நாகரிகமற்ற முறையில் நடந்து கொள்வதால் என்னிடமிருந்து எந்த தகவலும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை.
அப்படியா? உங்களிடம் நாகரிகமாக நடக்க வேண்டுமா? சரி, அப்படியே நடந்து கொள்கிறேன் ஐயா. இதோ இந்த இருக்கையில் தாங்கள் அமருங்கள், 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 அமருங்கள். <laughs> இப்ப எப்படி இருக்கு உனக்கு? வருதுல உனக்கு கோவம்? வருதுலடா கோவம். சொல்லுடா சொல்லுடா, நான் நீ சொல்ல மாட்டேன். நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா போனேன். ம், ஏய் ஏய், கீழே உட்காரா, உட்காரா, உட்காரா ராஸ்கல். என்னமோ உயர் அதிகாரிட்ட பேச போறேன், மேலதிகாரிட்ட பேச போறேன்னு சொன்ன. இந்தா இந்தா, பேசுடா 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 நாயே. குட்ரா ராஸ்கல்.
நண்பர் தில்லைராஜன் அவர்களே, நீங்கள் இப்போது செய்து கொண்டிருப்பதெல்லாம் கொடுமை என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை நண்பரே, பாவம் ஒரு பைத்தியக்காரனின் அற்ப ஆசைகள் போலத்தான் எனக்கு தெரிகிறது.
ஏய், யாரோட பைத்தியக்காரன் சொல்ற?
மிஸ்டர் தில்லைராஜன், இதற்கு மேல் ஒரு அடி நகர்ந்தாலும் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது.
ஏய்,
நான் மனிதனுக்கு மனிதன், மிருகத்திற்கு மிருகம்.
ஏய், போலீஸ்காரனே மிரட்டுறியா? கை வாங்கிட்டேல, கைய வாங்கிட்டேன். டேய், காலையில வந்து உனக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் பாருடா. உன்னை கமிஷனர் முன்னாடி வச்சு நாலு பேர்கிட்ட சொல்லி உன் கையக்கால இடமாத்தி வைக்கல, என் பேர் தில்லா இல்லடா. டேய், என்ன பார்த்தா கையை நீட்டுற நீ? உன்னை நான் காலையில வச்சுக்கிறேன்டா. அது வரைக்கும் குடிக்க தண்ணி கூட இல்லாம இந்த ரூம்ல கடந்து சாவுடா நீ, சாவுடா ராஸ்கல். கையா வைக்கிற போலீஸ்கார மேல? ராஸ்கல் ராஸ்கல். வர்றேன்டா வர்றேன்டா நாளைக்கு.